விஜயதசமி நவராத்திரியின் பத்தாம் நாள் விஜயதசமி. அம்பிகை விஜயாவாக அருளாசி தருகிறாள். படிக்கோலம் போட்டு ரோஜா, அரளி, செம்பருத்தி மலர்களை கொண்டு அர்ச்சித்து சர்க்கரை பொங்கல், இனிப்புகள், வடை, சுக்கு வெல்லம் சேர்த்த கலவை, நீர்மோர், பால் பாயாசம், காராமணி சுண்டல் முதலானவற்றை நைவேத்தியமாக தருகின்றனர். அன்னைக்குரிய திதி தசமி திதி. ஆதிபராசக்திக்கு ஆயிரம் ஆயிரம் வடிவங்கள், பெயர்கள் இருக்கின்றன. சரஸ்வதி, லட்சுமி, பார்வதி ஆகியவை முக்கிய வடிவங்கள். மனிதனுக்குரிய குணங்கள் சத்வம் மென்மை, ரஜோ வன்மை, தாமசம் மந்தம் ஆகிய மூன்றின் அடிப்படையில் தேவியர் அமைந்துள்ளனர். சத்வம் கொண்டவளாக லக்ஷ்மியும், ரஜோகுணம் கொண்டவளாக சரஸ்வதியும், தமோகுணம் கொண்டவளாக பார்வதியும் இருக்கின்றனர். எல்லா குணங்களும் ஏதாவது ஒரு சமயத்தில் மனிதனுக்கு உதவுகிறது. எனவேதான் மூன்று தேவியரையும் நாம் வணங்குகிறோம். வெற்றிக்கு ஒழுக்கம்தான் முக்கியம். சிவபக்தனான ராவணன் தினமும் கோயிலுக்கு சென்று சிவ பார்வதியை வணங்குவது வழக்கம். பக்தியோடு இருந்தாலும் ஒழுக்கத்தை அவன் பின்பற்றவில்லை. ராமன் தேவி மந்திரத்தை ஜபித்து நவராத்திரி விரதம் பார்வதி மேற்கொண்டார். அவருக்கு துர்க்கையாக காட்சியளித்த பார்வதி யுத்தத்தில் வெற்றி கிடைக்க அருள் புரிந்தாள். ராவணனை வெற்றி கொண்ட தினத்தையே வட மாநிலங்கள் சிலவற்றில் விஜயதசமியாக மக்கள் கொண்டாடுகின்றனர். வெற்றிக்கு ஒழுக்கம் முக்கியம் என்பதை காட்டும் நாள் விஜயதசமி. வெற்றிக்குரிய தசமி திதி. எச்செயலை செய்தாலும் அதில் வெற்றி பெற வேண்டும் என்றே அனைவரும் விரும்புவர். அவ்வெற்றியை நமக்கு தந்தருளும் நாளே விஜயதசமி. கல்வி கலைகளை கற்க விரும்புபவர்கள் இந்த நாட்களில் தொடங்குவது வழக்கம். இந்நாளில் குழந்தைகளுக்கு எழுத்துப் பயிற்சி தொடங்கினால் கல்வியில் சிறந்து விளங்குவர். படிப்பு மட்டுமில்லாமல் சுப விஷயங்களையும் இன்று தொடங்கினால் எளிதில் வெற்றி பெறலாம். விஜய வடிவத்தை தேவி எடுக்கிறாள். சிறப்பு பூஜை, மல்லிகை, ரோஜா மலர்களை பயன்படுத்தி சர்க்கரை பொங்கல், இனிப்புகளை நைவேத்தியமாக வழங்க வேண்டும். நவராத்திரி பூஜையில் கன்னிகைகளையும் சுமங்கலிகளையும் சக்தியாக வழிபடுவது சிறப்பு. இரண்டு வயது முதல் பத்து வயது வரையுள்ள பெண்களை குமாரி, திரிமூர்த்தி, கல்யாணி, ரோகிணி, காளிகா, சண்டிகா, சாம்பவி, சுபத்ரை, துர்க்கை என்ற பெயர்களில் வணங்குகின்றனர். சுமங்கலிகளை அழைத்து பூஜையை நிறைவு பெற்றதும் வெற்றிலைப்பாக்கு மங்கள பொருட்களுடன் நைவேத்தியம் செய்த பிரசாதத்தையும் கொடுத்து உபசரித்து அனுப்ப வேண்டும்.